ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு பிஸ்கெட் வச்சு சூப்பரான சாக்கோ ரோல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குழந்தைகளுக்கு இது ரொம்பவே பிடிக்கும். நம்ம கடையில் வாங்கி கொடுக்குறதுக்கு இப்படி வீட்டில் ஈஸியாக ஒரு 10 ரூபா பாக்கெட்டில் 2 பாக்கெட் பிஸ்கெட் வாங்கினீங்கனாலுமே நமக்கு போதுங்க, நிறையா வரும். இப்போ நம்ம இந்த பிஸ்கெட் எல்லாத்தையும் எடுத்து முதல் ஓப்பன் பண்ணி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா பிஸ்கெட்டுமே நான் போட்டு எடுத்துட்டேன் இந்த மாதிரி. இப்போ இந்த பிஸ்கெட் எல்லாத்தையும் நம்ம க்ரீம் தனியாக பிஸ்கெட் தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். க்ரீமை பார்த்திங்கன்னா லைட்டாக கத்தி வச்சு இந்த மாதிரி எடுத்தீங்க அப்படின்னாலே க்ரீம் வந்துடும். இப்போ க்ரீமெல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டு பிஸ்கெட்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரியே நம்ம எல்லாத்தையுமே பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸிங்க. கடையில் இது அதிக விலை கொடுத்து வாங்கி கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி வீட்டிலே செஞ்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களும் பார்த்திங்கன்னா ரொம்ப பிரியமாக சாப்பிடுவாங்க. நம்ம வச்சும் இதை கொடுக்கலாம். இது கெட்டு போகாது. ஒரு வாரம் 10 நாள் வரைக்குமே இந்த சாக்லேட் பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம் அப்படின்னா, வெளியே வச்சுருந்தாலுமே ஒன்றும் ஆகாதுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு இன்னுமே நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் நம்ம க்ரீம் தனியாக பிஸ்கெட் தனியாக எடுத்துக்கிட்டோம். இப்போ இந்த பிஸ்கெட்டை பார்த்திங்கன்னா மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அந்த க்ரீம் தனியாக இருக்கட்டும் நமக்கு. இப்போ பாருங்கள், நம்ம இந்த மிக்ஸி ஜார்லேயே நம்ம பிஸ்கெட் சேர்த்ததோடு சேர்த்து 2 ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். சுகர் சேர்த்தோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் இனிப்பு தூக்கலாக இருக்கும். அதில் கொஞ்சம் இனிப்பு கம்மியாக தான் இருக்கும் பிஸ்கெட்டில். ஸோ இனிப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கண்டென்ஸ் மில்க் பார்த்திங்கன்னா நான் ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். நீங்கள் பிரியமாக இருந்தால் கண்டென்ஸ் மில்க் ஆட் பண்ணுங்கள். இல்லை வேண்டாம்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு பால் லைட்டாக தெளிச்சிட்டு நீங்கள் பிசைஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா போதும். பால் நிறையா விட்டுறாதீங்க, நமக்கு அந்த பிஸ்கெட் ரொம்ப பார்த்திங்கன்னா தண்ணியாக ஆற மாதிரி ஆயிரும். லைட்டாக பால் தெளித்து பிசைஞ்சால் போதும். கண்டென்ஸ் மில்க் சேர்க்கும்போது இன்னும் கொஞ்சம் ஸ்வீட் ரிச்சாக இருக்கும். அதே சமயம் நம்ம கடையில் வாங்கி கொடுக்குற மாதிரி அதே டேஸ்ட்டுக்கு வரும். இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம ஸ்கிப் பண்ணிவிட்டு பால் தெளித்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ லைட்டாக பால் ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துட்டோம். பார்த்திங்கன்னா நல்லா டார்க் சாக்லேட் மாதிரி இருக்குது பாருங்கள். நமக்கு கலரே பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ அதை நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சிடலாம் ஒரு ஓரமாக. நீங்கள் கொஞ்சம் பால் அதிகமாக விட்டுட்டிங்க, லைட்டாக தெளித்து பிணைங்க. இன்கேஸ் நம்ம கொஞ்சம் அதிகமாக விட்டுட்டோம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து தான் நம்ம வந்து சாப்பிட போகிறோம். ஸோ அதனால் அது கெட்டியாயிரும். இப்போ அந்த க்ரீமெல்லாம் நம்ம ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். அதே பவுல்லையே க்ரீமையும் எடுத்துக்கலாம். இப்போ லைட்டாக கொஞ்சமாக பால், இதுக்குமே கொஞ்சமாக பால் விட்டுட்டு அந்த க்ரீமெல்லாம் நல்லா நம்ம இந்த மாதிரி மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு எடுத்துக்கலாம். இப்போ க்ரீமை நம்ம இந்த மாதிரி கலந்து எடுத்தாச்சு. இப்போ அதை இந்த பேப்பரில் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், பேப்பரில் நமக்கு நல்லா ஒட்டாமல் வருது. இந்த மாதிரி ஷேப்பில் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எந்த ஷேப்பில் பிரியப்படுறீங்களோ அந்த ஷேப்பில் நல்லா இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துட்டு அது மேலேயே நம்ம இந்த க்ரீமை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அந்த க்ரீமை எடுத்திருந்தோம் இல்லையா, அந்த க்ரீம் தான். ஸோ இதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இதை என்ன பண்ணலான்னா அப்படியே ரோல் பண்ணிடலாம். ரோல் பண்ணும்போது உங்களுக்கு க்ரீம் வெளியே வந்தது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம அந்த க்ரீமை என்ன பண்ணிடலான்னா அப்படியே நம்ம ரோல் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது அது பார்த்திங்கன்னா அது கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். நம்ம சாப்பிடும்போது இந்த மாதிரி ஃபுல்லாக ரோல் பண்ணி எடுத்துடலாம். ரோல் பண்ணி எடுத்துகிட்டு கரெக்டாக 2 ஹவர்ஸ் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் வைங்க. ஃப்ரீசரில் வைக்காதீங்க, ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும். வச்சுட்டு பார்த்திங்கன்னா 2 ஹவர்ஸ் கழித்து தான் எடுக்கணும். முன்னாடி எடுக்காதீங்க. 2 ஹவர்ஸ்க்கு அப்புறமும் ரொம்ப அதிகமாக வைக்க வேண்டாம், ரொம்ப ஒரு மாதிரி கெட்டியான மாதிரி ஆயிரும். இப்போ பாருங்கள், நான் 2 ஹவர்ஸ் கழித்து எடுத்துட்டேன். இதை கரெக்டாக 2 ஹவர்ஸில் எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பராக நமக்கு சாக்கோ ரோல் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம கண்டென்ஸ் மில்க்லாம் ஊற்றி செய்கிறனால நல்லா ரிச்சாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. குழந்தைங்க கண்டிப்பாக இதை விருப்பமாக சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல்ற பட்டனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay friends, bye.